ஹாய், நான் உங்கள் டிவிஆர் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சிப்ஸு போட்டு ஃப்ளோர் காங்கிரீட் போ போட்டுட்டு அது மேலே அப்படியே நம்ம தளம் போட்டு ஃபினிஷிங் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃப்ளோரிங் ஃபுல்லாமே தண்ணி அடிச்சு விட்டு இந்த மாதிரி சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு எதாவது டஸ்ட் இருந்தால் வந்து ஒட்டிருந்தால் இல்லை வெளியே வந்து இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி புரிஞ்சு வர மாதிரி வந்துடும். இப்போ சுத்தமாக எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி அடிச்சு விட்டு நீட்டாக எல்லாமே அந்த நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மால் போடணும். மால் போடுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி வந்து ஈரமாக வந்து இருக்கணும். நம்ம ஃப்ளோரிங், அதாவது காங்கிரீட் போட்டது வந்து ஃபுல்லாமே ஈரமாக வந்து இருக்கிற மாதிரி ஃபுல்லாமே எல்லாம் வந்து நனைச்சிட்டு இருக்கணும். ஃபுல்லாமே நம்ம நனைச்சி விட்டுட்டு நம்ம வந்து லெவல் கட்டி வந்து மால் போடணும். நம்ம கரெக்டாக வாட்டம் எங்கே வேணும் நம்ம வந்து கரெக்டாக அந்த பைப் வைக்கிற கரெக்டாக ஹோல்ஸ் போட்டுட்டு, இல்லை பைப்பும் வச்சுக்கலாம், ஹோல்ஸும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அந்த இடத்துல மார்க் பண்ணி ஜீரோ பண்ணிடுவோம். அந்த இடத்துல ஜீரோ பண்ணி வாட்டம் கொடுத்துட்டு பத்தடிக்கு ஒரு இன்ச்சு வாட்டம் ஸ்லோப், அதாவது பத்தடிக்கு ஒரு இன்ச்சு வாட்டம் ஸ்லோப் அளவில் வந்து நம்ம வந்து மெஷர் பண்ணி வச்சுட்டு அதுக்காக வந்து நம்ம வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபுல்லாமே வந்து மால் வந்து போடணும். இது நம்ம காங்கிரீட் வந்து மட்டமாக போகிறங்காட்டிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாட்டம் பக்கத்தில் ஜீரோவாக கம்மி ஒரு கால் இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு மாதிரி இருக்கும். போக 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 வந்து வந்துன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு நம்ம ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வந்து வாட்டம் கொடுக்க வேண்டியது வரும். அப்புறம் நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி கார்னர் எல்லாமே வந்து நம்ம வந்து சிம்பிள் வித்து டாட்டர் ஃபிஷர் கெமிக்கல் வந்து கார்னர் எல்லாமே வந்து இந்த மாதிரி பால் ஊற்றிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து சீப்பேஜ் ப்ராப்ளம் வராது. அந்த சைடில் வந்து ஒழுகி சிங்கி சிங்கேஜ் ப்ராப்ளம்னு சொல்லுவோம். அந்த சிங்கேஜ் ப்ராப்ளம் வந்து நமக்கு வராமல் இருக்கும். மால் போது நம்ம கரெக்டாக மால் போட்டுக்கணும். இல்லைன்னா வந்து நமக்கு வந்து தண்ணி வந்து ஸ்டாப் ஆகி போகிற மாதிரி ஆயிரும். அதனால் கனம் பார்க்காம நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து தண்ணி போகிற மாதிரி வாட்டம் கரெக்டாக கொடுத்துடணும். அதை பத்தடிக்கு ஒரு இன்ச்சு வாட்டம் கணக்கு வச்சோம்னா கரெக்டாக வந்து ஸ்லோப் வந்து நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இன்னும் தண்ணி வந்து ஸ்டாப்பாக ஸ்டாப் ஆகி போகிற மாதிரி ஆயிரும். இது பார்த்திங்கன்னா கிரா மேலே செகண்ட் ஃப்ளோரும் கீழே ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டுமே வந்து ஒட்டுக்கா வந்து காங்கிரீட் போடுறோம். அந்த இதுவும் வந்து நம்ம வந்து ப்ராப்பராக ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிஷின் வச்சு தான் போடுறோம். மேனுவலாக போடாமல் மிக்சர் மிஷின் வச்சு தான் போடுறோம். ஏன்னா மேலேயும் கீழே ரெண்டும் ஒட்டுக்கா போட்டு முடிச்சிடும் அப்படிங்கிறதுக்காக மிக்சர் மிஷினை வச்சு பிளான் பண்ணிட்டோம். இது one is to five is to seven அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து மிக்சிங் ரேஷியோ அந்த ரேஷியோ தான்.
அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பங்கு சிமெண்ட்டு, அஞ்சு சட்டி எம் சாண்டு, அஞ்சு சட்டி ஏழு சட்டி சிப்ஸ், அந்த ரேஷியோவில் வந்து நம்ம வந்து இது வந்து மிக்சிங் வந்து வரும். அது மாதிரி நமக்கு நம்ம காங்கிரீட் எப்படி போடுறோம், ஆர்சிசி காங்கிரீட் போடுற மாதிரி நமக்கு வந்து ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்பவுமே கெட்டியும் இல்லாமல் மினிமான இதில் வந்தால் தான் நமக்கு வந்து நம்ம எல்லா பக்கமும் கரெக்டாக கவர் பண்ணி நம்ம வந்து சிப்ஸ் போட்டு நம்ம நம்ம கையோட தளம் போட முடியும். நம்ம அந்த மாலுக்காக வந்து நம்ம வந்து சிப்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அந்த மா புல் மார்க் வச்சுருப்போம். அந்த புல் மார்க்காக அப்படியே வந்து லைனாக வந்து காங்கிரீட் வந்து கொட்டிடுவாங்க. அதை லெவல் பண்ணிட்டு மேசனை வச்சு நம்ம நீட்டாக வந்து தட்டு விட்டு காங்கிரீட் எப்படி நம்ம மட்டக்குள்ள வச்சு தட்டுறோம், லெவல் பண்ணுற அந்த மாதிரி லெவல் பண்ணிக்கலாம்.
நம்ம நீட்டாக வந்து லெவல் பண்ணி அதை மட்டக்கோல் போட்டு நீட்டாக வந்து சிப்ஸ் எல்லாமே லெவல் பண்ணி எடுத்துருவாங்க. அப்போ தான் நமக்கு ஈவன் சர்ஃபேஸ் அப்படியே வரும். இதை நம்ம என்னென்னா கையோட வந்து தளத்தையும் ஃபினிஷிங் பண்ணிடுவோம். ஏன்னா அந்த சிப்ஸு ஈரப்பதமாக இருக்கிறப்போ கையோடு நம்ம வந்து கலவையை தூவி இருக்கிறப்ப நம்ம வந்து அந்த பேட்ச் பேட்சாக வர கம்ப்ளைண்ட்டெல்லாம் இருக்காது. நீட்டாக வந்து ஒரே ஃபினிஷிங்காக வரும். க்ரிப்னஸும் கொஞ்சம் கிடைக்கும். நம்ம கலவை வந்து கலவை ரேஷியோ வந்து அஞ்சுக்கு ஒன்று நம்ம பூச்சி போடுற ரேஷியோ தான். ரொம்ப இது ஆனால் இது ரொம்ப வந்து நம்ம தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ட்ரை அந்த இதில் தான் இருக்கணும். ஏன்னா கீழே சிப்ஸே வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஈரமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம நல்லா நீட்டாக ஃபுல்லாக ஏகத்தை தூவி விட்டுட்டு நீட்டாக வந்து மட்டைக்கோல் போட்டு ஃபினிஷிங் பண்ணி மனேஜ் போட்டு நீட்டாக தேய்ச்சிட்டு இதை நூக்கீரை வந்து அடிச்சிருவோம். அதே மாதிரி இது மெயினாக வந்து நம்ம வந்து ஹான்ச்சிங் சொல்லுவோம், மூலமால் எல்லா கார்னர்லையும் இப்போ சிமெண்ட் பல் ஊற்றுறோம்ல, அந்த மூலையில் எல்லாமே வந்து நம்ம வந்து டேப்பராக ஸ்லோப் பண்ணி கொடுத்துட்டோம்னா நாளைக்கு வந்து நம்ம லீக்கேஜு வேறு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அது நம்ம ஹான்ச்சிங் வந்து ரொம்ப சிறுசாக இருக்கக்கூடாது. ஓரளவு அந்த மனேஜ் கட்ட ஒரு திக்னஸ் வச்சுருப்போம், ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு அப்படியே நம்ம வந்து ஏகத்துக்குமே வந்து வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஈரமாக இருக்குது தளம் கையோடு போகிறப்ப தான் நமக்கு வந்து அந்த கிரிப்னஸ் கொஞ்சம் கொஞ்சம் இது கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் நம்ம தண்ணி ஊற்றுறப்ப நான் பார்த்திங்கன்னா அப்படியே ஓட்டை விழுக்கிறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டெல்லாம் வந்து நமக்கு இதில் வந்து வராது. அதேமாதிரி சிப்ஸே வந்து நம்ம வந்து இழுக்கிறப்போ ரொம்ப பெரிய பெரிய கேப்பெல்லாம் இல்லாமல் நீட்டாக வந்து லெவல் பண்ணி இழுத்துட்டு வந்தோம்னா தான் அந்த மொட்டை மாடியில் அந்த தண்ணி ஒழுகிறது அந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் நிறைய வருது பார்த்திங்களா. அந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் வந்து நமக்கு வந்து வராமல் ஒரு காலத்தாங்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
கையோட கட் பண்ணி வலிச்சு சொல்லிடு.
ரெண்டாவது வந்து நம்ம வந்து கையோட சிப்ஸை போட்டு தளம் போடுறது நல்லா நம்ம வந்து தேப்பு நல்லா கரண்டி வச்சு நல்லா தேய்ச்சிக்கணும். வெறும் நம்ம மனைஸ் போட்டு பாஞ்சு போடுற விஷயம் இருக்கக்கூடாது. கரண்டி போட்டு தேய்ச்சி நல்லா ஃபினிஷிங் இட்டு வந்தோம்னா தான் நம்ம இந்த போகிறக்கு உண்டான ஒரு வேல்யூவே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ மேலே நம்ம செகண்ட் ஃப்ளோர் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து போட்டுருக்குறாங்க. அந்த மூலமால்னு சொல்கிறது அந்த ஆஞ்சிங் அவரை போட்டிருக்காரு பாருங்கள், அந்த அந்த கரண்ட் வச்சு தேய்ச்சிருக்காரு பாருங்க டேப்பராக, அதுதான் வந்து ஹான்ச்சிங் மூலமாலுன்னு சொல்லுவோம். அது இருந்தாலும் அது இருந்தால் தான் நமக்கு வந்து சைடில் ரெயின் வாட்டர் ஒழுகி உள்ளே வர கம்ப்ளைண்ட் வந்து வராது. அது எல்லாமே சுற்றியுமே நம்ம எல்லா வால்லையும் சுற்றியுமே வந்து நம்ம வந்து அது மெயின்டைன் பண்ணிக்கணும். அந்த நீட்டாக அந்த ஒரு ஈரப்பதமான ஒரு பக்குவத்தில் கரெக்டாக நம்ம வந்து தேய்ச்சிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம நூல்கயிறு வந்து அடிப்போம். மார்க் பண்ணிவிட்டு நூல்கயிறு வந்து அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஒன் டு ஒன் அது என்ன சொல்றது, கட்டம் கட்டமாக அடிப்போம். ஒரு கட்டம் டு இன்னொரு கட்டம் அந்த மாதிரி இது வந்து மெயின்டைன் பண்ணுறப்போ அந்த ஏர் கிராக்குங்கெல்லாம் வந்து அந்த லைனில் வந்து நமக்கு வந்து வந்துடும்.
இதுதான் நம்ம வந்து ஒரு ஃப்ளோரிங் கரெக்டான ப்ராப்பராக மிக்சிங் ரேஷியோவும் ப்ராப்பரான ஃபினிஷிங்கும் கொண்டு வந்தோம்னா நமக்கு வந்து இந்த ஃப்ளோரிங் வந்து சூப்பராக ஃபினிஷிங் வரும். எந்த ஒரு மழை வந்தாலும் எந்த ஒரு ப்ராப்ளம் வந்து நமக்கு வராது. இதுக்கு மேலே வந்து நம்ம டேம் ப்ரூஃபோ அது ஏதோ ஒன்று நம்ம வந்து கோட்டிங் கூட அடிச்சுக்கலாம் நம்ம இதுக்கு மேலே, தளத்துக்கு மேலே.